வாவ், maharaja திரைப்படம் எவ்வளோ பெரிய சாதனை வந்து படைத்திருக்கா. இதை கேட்கும்போதே வந்து உண்மையாலுமே வந்து புல்லரிக்கிறது. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது maharaja திரைப்படம் தமிழகத்தில் ரிலீஸ் ஆகி நூறு நாட்கள் மேலே ஓடி நூறு கோடிக்கு மேலே வந்து வசூல் வேட்டை வந்து அடைந்தது. நாம் யாருமே எதிர்பார்க்காத விதமாக நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி maharaja திரைப்படத்தை சீனாவில் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. சீனாலே வந்து இந்த திரைப்படத்துக்கு நல்ல ஓப்பனிங் வந்து இருந்தது. முதல் நாள் மட்டுமே வந்து ஃபைவ் மில்லியன் டாலர்ஸ் வரைக்கும் வந்து பயங்கரமான கலெக்ஷன்லாம் வந்து இந்த திரைப்படம் வந்து பண்ணியிருந்தது. அதுக்கப்புறமா வந்து அடுத்தடுத்த நாட்களில் வந்து இந்த திரைப்படத்தோட வசூல் வந்து இன்க்ரீஸ் வந்து ஆனது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஸோ வந்து முதல் ரெண்டு வாரத்தை விட மூன்றாவது வாரத்தில் வந்து ட்ரிபிள் மடங்கு வந்து இந்த திரைப்படத்தோட வசூல் வந்து அதிகரித்தது. ரெண்டு வாரத்தில் வந்து பதினான்கு கோடிக்கு மேலே வந்து வசூல் செய்தது. ஸோ படம் சீனாவில் ரிலீஸ் ஆகி சீனாவில் மட்டும் வந்து maharaja திரைப்படம் தொண்ணூற்றி ஐந்து கோடி வந்து வசூல் செய்திருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து கிடைச்சிருக்கு. உலகம் முழுவதும் இந்த இரநூறு கோடி கிளப்பில் maharaja திரைப்படம் இணைந்திருக்காம். இதில் வந்து ஒரு பெரிய சாதனை என்னன்னா, ஸோ இந்தியா அளவில் வந்து சீனாவில் அதிகமாக வசூல் செய்த திரைப்படங்களை வந்து லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து மூன்று திரைப்படங்கள் வந்து இடம் பிடித்திருக்கு. இதில் வந்து மூன்றாவது இடத்துல வந்து maharaja திரைப்படம் வந்து இருக்குது. ஸோ வந்து இந்தியா அளவில் மூணு திரைப்படம், அதில் நம் மூன்றாவது இடத்துல maharaja வந்து ரொம்ப பெருமையான விஷயம். அது மட்டும் இல்லாமல் தமிழில் வந்து ஒரே ஒரு திரைப்படம், அது maharaja மட்டும்தான் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது வந்து maharaja திரைப்படத்துக்கு ஒரு மிகப்பெரிய பெருமை, முக்கியமாக தமிழ் சினிமாவுக்கு மிகப்பெரிய பெருமை.